நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணெய்களும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 வருஷாலம் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச வெட்டி விட வேணாவனே. யார்கிட்ட சொல்லுவ? கட்சிக்காரன்ட்ட சொல்லுவேன், முதல்ல அண்ணன்ட்ட சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ண நான் என்ன செய்யணும்னு சொல்லுவேன். அதுதான் நான் இருக்கேன். நீ என்ன மயத்துக்கு நீ வீடியோ ஒவ்வொன்றையும் வீடியோ போட்டு என்ன அடிச்சிட்டாங்கன்னு உலகம் பூரா பரப்பிட்டு இதை வச்சு வசூலை போட்டுக்கிட்டு ஒரு சுய புகழ் விரும்பி சுய விளம்பரத்தை பரப்பிக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் தான் பண்ணுவான். பண்ணிட்டு இப்ப உலக நாடுகள்ல இருந்து எல்லா வெண்ணெய்களும் எனக்கு அப்படியே அனுப்பி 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 வருஷாலம் இவர் ஒரு ஹீரோ வாய்க்கிறாரு. அதுக்குள்ள செருப்பு கழட்டி அடிச்ச வெட்டி விட வேணாவனே. இதெல்லாம் என்ன பழக்கம்னு சொல்லு. எடுத்தோன்னே அவர் இதுலதான் பேசுவார். அவர் உலக மக்கள்கிட்ட ஊடகத்துலயே தான் பேசுவார். அடிச்சுட்டாங்கன்னா அண்ணன்ட்ட சொல்லு, அது சட்டப்படி என்ன நடக்கணும், என்ன பண்ணணும், அதுல எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். சீமான் அண்ணன் வந்து அதை தலைமையில இங்க வந்து போராடணும். இப்ப நம்ம போராடலைன்னா அது அவர் நமக்கு எனக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்குறாரு, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இது எப்படி எப்படி எடுத்துக்கிறது? இதை நீ யாரு தேடல, நீ எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க, நீ யாரு? உன்னை அடிச்சுட்டான்னு கட்சிக்காரன்ட்ட சொல்லு, இல்ல எனக்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்கன்னு சொல்லு, அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறதுன்னு சொல்றேன். உலகம் பூரா அடுத்து அவர் அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி பூராமே தான். இப்ப பார்க்கும்போதெல்லாம் வெறி வருது. நானே பார்த்தேன்னு வச்சுக்க, இதை விட 4 மடங்கு அடிச்சு கொண்டு ஓடுறா அப்படின்னு. இதுல ஒரு பல லட்சத்தை வசூல போடுறது. ஐயோ நாய். இந்த மாதிரி அணுகுமுறையை எப்படி எடுத்துக்கிறது? இதே தான் ஜெயசீலனும் நம்மகிட்ட கேட்கறதே இல்லை. அவரா போட்டு இவ்வளவு வசூலாச்சு, இவ்வளவு வந்துச்சு, இவ்வளவு போச்சுன்னு எவனோ ஒருத்தன் கணக்கு போட்டுருக்கேன் அன்னைக்கு எனக்கு. அதாவது கட்சினா கட்சி தானே பேசணும். நீ எதுக்கு இந்த இதை வந்து இப்ப யாருக்கு போடுற? அந்த வீடியோவை யாருக்கு போடுற? நானே வீடியோ பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கணுமா? சொல்லு. அவரோட பேசணும், அந்த தானே என்கிட்ட பேசணும், நான் ஏன் அவன்கிட்ட பேசணும் சொல்லு. கட்சினா கட்சியில நல்லது கெட்டதை பொறுப்பு இருக்கிறது நானா இல்ல நீங்களா? அப்ப நான் தானே, நீ என்கிட்ட தானே சொல்லணும். நீ பணம் கேட்டு மிரட்டுறாங்கன்னா அவன் சொல்றான், உங்க ஆளு கேட்கிறாருன்னு. நீ தாய் மேலானே மூயிர் மேலானே வாங்கலைன்னா வாங்காத போய் நீ என்னத்துக்கு நீ இது வந்து இது பண்ற? நீ நேர்மையான நீ எனக்கு தானே சொல்லணும். நீ வீடியோல போடுற, வீடியோல பேசுற, எல்லாத்தையும் எனக்கு சொல்ற, அவர் வந்து போராடணும். என்ன நீ எனக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறியா? நீ அவ்வளவு பெரிய வெண்ணையா நீ? ஒருத்தனை செருப்பு கட்டி அடிச்சு வெட்டி விடுறேன் பாரு அவனை.